எம்ஜிஆர் அவர்கள் தாம் நடித்த படங்கள் மூலம் சில கருத்துக்களை வலியுறுத்தி வந்தார். அவற்றில் சில முக்கியமான கருத்துக்களை நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது, ஏழைகளின் வறுமை ஒழிக்கப்பட வேண்டும், அதற்காக திட்டங்கள் தீட்டப்பட வேண்டும். ஏழை குழந்தைகளும் நன்கு கல்வி கற்க வேண்டும். கல்வி கற்கும் ஏழை குழந்தைகள் ஒரு வேளையாவது வயிறார சாப்பிட வேண்டும். ஏழை குழந்தைகள் சாப்பிடும் உணவு சத்து நிறைந்ததாக இருக்க வேண்டும். பெண்கள் அடிமை போல் நடத்தப்படக்கூடாது. பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சமமான சுதந்திரம் அளிக்கப்பட வேண்டும். ஏழைகளுக்கு இலவச வைத்திய உதவி வேண்டும். வேலையில்லா திண்டாட்டம் ஒழிக்கப்பட வேண்டும். அரசியல் நல்லவர்களின் கையில் ஒப்படைக்கப்பட வேண்டும். போலி அரசியல்வாதிகளை இனம் கண்டு விரட்டி அடிக்க வேண்டும். நீதியும் நேர்மையும் நாணயமும் நிறைந்த சமுதாயம் உருவாக வேண்டும். குற்றம் செய்தவர் யாராக இருந்தாலும் அவர் தண்டிக்கப்பட்டே ஆக வேண்டும். இக்கருத்துக்களை மக்கள் திலகம் மேடை பேச்சுகளிலும் குறிப்பிட்டு வந்தார். தான் நடித்த திரைப்படங்கள் மூலமாகவும் அவற்றை வலியுறுத்தி வந்தார் எம்ஜிஆர் அவர்கள்.